ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ஸோ 2026 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய விஷயங்கள் பிப்ரவரி 23க்கு மேலே நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு கோவில் பற்றி கண்டிப்பாக அனைவருமே தெரிஞ்சிருப்போம். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முருகன் ஒரு பொருள் மூலியமா உணர்த்தி அதை வந்து உத்தரவு பெட்டியில் வைக்க சொல்லுவார். அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கலாம். எப்படி அந்த மாதிரியான பொருள் வந்து நமக்கு வந்து நம்மளோட நல்லது கெட்டதை உணர்த்துதோ அது போல தான் கிரகங்களும் நம்ம லைஃப்பில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்துது. கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால தான் கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்பப்போ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும் என்பது குறிப்பிடப்படுது. சரி, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிற. பிப்ரவரி 23க்கு மேலே உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிரகங்கள் மூலிமா என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. பொறுப்பாக இருக்கிறதுல வல்லவராக இருக்கிறவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. நீங்கள் பொறுப்பு அப்படின்னாவே கன்னிராசி என்று கண்ணை மூடி சொல்கிற அளவுக்கு பொறுப்பாக இருக்கிறவங்க கன்னிராசிக்காரங்க. இப்படி இருக்கக்கூடியவங்க அனுபவ அறிவால் வெற்றி பெறுவது இந்த டைம் உங்களுக்கு இருக்க போகுது. அதோடு சாதகமான நாட்கள் இருக்க போகுது. முக்கியமான இடங்களுக்கு குருவின் பார்வை சாதகமாக உள்ளதால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. பொறுப்போடு செயல்பட்டிங்கன்னா பொறுப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். உங்கள் பேச்சுலேயும் செயல்லையும் அறிவானது மேம்படும். அதோடு உங்கள் செல்வாக்கும் கௌரவமும் உயரும். கடந்த கால சங்கடங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகி முன்னேற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை சந்தித்த பிரச்சனைகள் எல்லாமே பனி போல் இனி உங்களுக்கு பிப்ரவரி 23க்கு மேலே விலக போகுது. முடங்கி கிடந்த தடைப்பட்ட அனைத்து முயற்சிகளும் இனி நீங்கள் நினச்சிங்கன்னா வெற்றி வாய்ப்பை தரும். இனி வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய நாட்களாக இருக்க போது. இழந்த அனைத்து இன்பங்களும் உங்களை தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். தொட்டது துளிர்விடும், பட்டது பூக்கும். திட்டமிட்ட காரியங்கள் மெல்ல மெல்ல வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க.
குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க உங்கள் சொல்படி கேட்பார்கள். வீடு கலகலப்பாக இருக்கும். குடும்பத்தில் மன மகிழும்படியான நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் இன்னும் மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். உடல் ஆரோக்கியமும் இந்த பிப்ரவரி 23க்கு மேலே மேம்படும். வெளிநாடு வேலை அல்லது தொழில் மூலம் பணவரவு உங்களுக்கு கூடும். அது நல்லா கூடுவதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைவார்கள். பூர்வீக சொத்து, தாய்வழி சொத்து போன்றவற்றில் பாக பிரிவினை உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். சிற்றின்ப நாட்டமானது உங்களுக்கு அதிகரிக்கும். வேற்றுமொழி கற்பதில் ஆர்வம் உண்டாகும். தொழில் ஒப்பந்தங்களெல்லாம் நீங்கள் போடும்போது பிப்ரவரி 23க்கு மேலே நன்றாக படித்த பின்பு கையெழுத்திடணும். இல்லைனா அதில் கொஞ்சம் ரிஸ்க் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தாயுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உங்களை மகிழ்விக்கும். சொந்த வீடு, வாகன கனவெல்லாம் நிறைவேறும். ஜாமீன் கையெழுத்திடுவதை இந்த பிப்ரவரி 23க்கு மேலே தவிர்க்க வேண்டும். அனைத்து விதமான ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்கக்கூடிய தகிரியம், மனப்பக்குவம் இதெல்லாம் பிப்ரவரி 23க்கு மேலே உண்டாகும். பொறுப்போடு செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை முற்றிலும் நீங்கும். மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் கூட நீங்கும். உயர்கல்வி படிப்பவர்களுக்கு எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றியானது கிடைக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. கண்டக சனி பகவானால் திருமணம் உங்களுக்கு தடைப்படாது. பொருத்தமான ஜாதகம் வந்து மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். முதல் திருமணத்தில் தோல்வியை சந்தித்த உங்களுக்கு அடுத்த இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையும். சிலருக்கு வெளியூர், வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வர வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பிப்ரவரி 23க்கு மேலே சென்று வாருங்க. அப்புறம் பொருளாதார ரீதியாக நீண்ட நாட்களாக வராமல் இருந்த வார கடன்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகும். பணவரவு வழக்கத்தை விட அதிகரிக்கும். ஆனால் செலவும் அதற்கு ஏற்றாற் போல் இருக்கும். சிலருக்கு பெரிய தொகை கடனாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சியில் இறங்குனீங்கன்னா வெற்றி கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வசிக்கக்கூடிய வீட்டை விரிவு செய்வீங்க. ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய ஆவணங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். முன்பு வாங்கி போட்ட நிலத்தின் மதிப்பு இப்போ உயரும். ஸோ பொருளாதார ரீதியாக இந்த மாதிரி பெரிய மாற்றங்கள் பிப்ரவரி 23க்கு மேலே உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு குறிப்பிடப்படுது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கையால் காரியம் சாதிக்கக்கூடியதாக அமையும். உங்களுடைய புகழ் அந்தஸ்தை உயர்த்த அதிகம் உழைக்க நேரும். விரும்பிய வேலை வந்து கிடைக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டிற்கு இடம்பெயர நேரும். பேச்சு திறமையால் கூட சாதகமான பலனை அடைவீங்க. அரசு பணியாளர்கள் வகையில் முக்கிய தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். அதோடு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. சிலர்லாம் வேலையில் இருந்து கொண்டு ஓய்வு நேரத்தில் சிறு தொழில் மூலம் வருமானம் ஈட்டலாம். வேலை சுமையானது அதிகரிக்கும். அலுவலகத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயனற்ற விவாதங்களை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். அதனால் பயனற்ற விவாதங்களை முழுக்க முழுக்க வந்து தவிர்க்க வேண்டும். ஸோ பிப்ரவரி 23க்கு மேலே இந்த மாதிரி இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் பெண்கள் வந்து நீங்கள் புதிய தொழில் அதிபர்கள் அதிக உருவாக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சுய தொழிலில் இருக்கக்கூடிய பெண்கள் தொழிலை விரிவிருத்தி செய்யலாம். புதிய தொழில் நண்பர்கள் கிடைப்பார்கள். தொழிலில் ஆக்சுவலி கடன் வழங்க நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு முன்வரும். பல பெண்கள் உபரி லாபத்தால் நீண்ட கால கடன் பற்றிலிருந்து விடுபடுவீங்க. கணவர் புகுந்த பிறந்த வீட்டினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சி தரும். இதுவரை சரியில்லாத வேலை, குறைவான சம்பளத்தில் இருந்தவர்களுக்கு நல்ல கம்பெனியில் அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கும். தீராத நோயால் அவதிப்பட்டவர்களுக்கு நோய் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டுப்படும். இந்த மாதிரி நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கிற மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை ஏற்படும். இதுதான் உங்களுக்கு பலன்கள் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமேட்டு சூரிய கிரகணத்தினால உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணம் நடந்துருச்சு, இந்தியாவில் தெரிஞ்சிருக்காது. கன்னிராசிக்கு 6ஆம் இடமான ருணரேக சஸ்துரஸ்தானத்தில் கிரகணம் ஏற்பட்டிருக்கு. ஸோ கையில் பணம் புரள்வதால் கவர்ச்சியான விளம்பரத்தை நம்பி புதிய தொழிலை இறங்க வேண்டாம். சற்று ஏற்ற இறக்கமான பலன்களே உண்டாகும். குடும்பத்தில் குழப்பம் நீங்கி மனநிறைவை நிம்மதி அதிகரிக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை வசந்தமாகும். வழக்குகள் சாதகமாகும் அல்லது தள்ளுபடியாகும். அதோடு குரு உபதேசம், ஜோதிடம், மருத்துவம், யோகா, தியானம் போன்ற துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்லணும். அசுப கிரகங்கள் மறைவு ஸ்தானத்திற்கு செல்வது நல்லது. வெளிநாட்டில் குடியுரிமை, விசா சார்ந்த பிரச்சனை அகலும். ராகு கேதுக்களுடைய நிலைப்பாடு சற்று சுமாராக உள்ளது. தன்னம்பிக்கையோடு உரிய வழிபாட்டு முறைகளை கடைபிடித்தால் தெய்வத்தின் அருட்கடாட்சி கிடைத்து வெற்றி கிடைக்கும். அப்புறம் சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் இனிதான் பிப்ரவரி 23க்கு மேலே நடக்க போகுது. இது பகுதி சந்திர கிரகணமாக இந்தியாவில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் தெரியும். ராசிக்கு 12ஆம் இடமான அயனசயன விரயஸ்தானத்தில் லாபஸ்தான அதிபதி சந்திரனோடு கேது இணைந்து சந்திர கிரகண தோஷம் ஏற்படுது.
தூக்கம் சற்று குறைவுபடும். மனசஞ்சலம், பய உணர்வு இருக்கும். குடும்ப உறவுகளுக்காக சூழ்நிலை கைதியாக இருப்பீங்க. அதிர்ஷ்ட சார்ந்த செயல்களை ஆதாய குறையக்கூடும். பங்கு சந்தை, ரோஸ் லாட்டரி சீட்டு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கை கால் மூட்டு வலி, பாதம், இடது கண் போன்றவற்றில் பாதிப்பு இருக்குது. கண் மூட்டு அறுவை சிகிச்சைகளை ஒத்தி வைக்கணும். ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு சாப்பிடுவது நல்லது. கண் அறுவை சிகிச்சை செய்தவர்களுடைய மருத்துவ சிகிச்சைக்கு உதவ வேண்டும். உயிர் காக்க தேவையான நிலையில் அறுவை சிகிச்சை செய்யணும். மற்றவர்கள் ஒரு நாள் கழித்து அறுவை சிகிச்சை செய்யலாம். அறுவை சிகிச்சை அவசியம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறவங்க குல இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு அறுவை சிகிச்சை தாராளமாக மேற்கொள்ளலாம். பிப்ரவரி 23க்கு மேலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.